கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் 24:1. ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார். Genesis 24:1. Abraham was now very old and the Lord had blessed him in every way என்று வாசிக்கிறோம். ஆபிரகாமிற்கு 140வது வயது. அந்த நேரத்திலே ஆண்டவர் அவரை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அதற்கு பிறகு ஈசாக்குடைய திருமணம் முடிந்து ஏசா யாக்கோபு பிறந்து வளர்ந்து வருகின்ற சமயத்திலும் ஆபிரகாம் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்பதை நாம் அறிய முடிகிறது. மற்றவர்களுடைய மதிப்பை பெற்றுக்கொண்ட ஒருவராக, மற்றவர்களால் மதிக்கக்கூடிய ஒரு நபராக ஆபிரகாம் வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி சாராள் 127வது வயதிலே மரித்து அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது, அவரை அடக்கம் செய்யப்படுகின்ற அந்த இடத்திலே அவரை குறித்த ஒரு மேன்மையான வார்த்தை இருந்தது. எல்லாரும் மரித்தார்கள், ஆபிரகாம் ஒரு ஐஸ்வர்யவானாக அரசனை விட உயர்ந்த நிலையிலே அவர் இருந்தார், புகழோடு வாழ்ந்தார், எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனிடத்திலே கீழ்ப்படிந்திருந்தார் என்கிறதை தன்னுடைய ஒரே மகனை பலியிட துணிந்ததை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவர் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திலே மட்டுமல்ல, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களிலும் ஆபிரகாமை ஆசீர்வதித்திருந்தார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.